الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا على المرسلين أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய சிறப்புகள் குறித்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த ரமலானிலே நாம் நோக்கக்கூடிய நோன்பின் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட கூலிகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்பது குறித்து நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய மற்றும் ஒரு செய்தி, புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி, ஒமன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. யார் லைலத்துல் கத்ர் உடைய இரவிலே நின்று வணங்குகிறாரோ, ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராக வணங்குகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவு குறித்து அல்லாஹ்வின் தூதர் பேசும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே கூறக்கூடிய லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கின்றது. ஒரு ஆயிரம் மாதங்கள் ஒரு மனிதன் தொடர்ச்சியாக நின்று வணங்கினால், தொடர்ச்சியாக குர்ஆன் ஓதினால், தொடர்ச்சியாக பாவ மன்னிப்பு தே தேடினால், தொடர்ச்சியாக இறைவனை நினைவு கூர்ந்தால், தொடர்ச்சியாக தர்மம் செய்தால், தொடர்ச்சியான நல்ல விஷயங்களை கேட்டுக்கொண்டால், நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் எந்த கூலியை அவர் பெறுவாரோ அந்த கூலியை ஒரு அடியான் அந்த இரவை சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக அவர் பெறுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக அந்த ஒரு இரவு ஆயிரம் இரவுகளுக்கு சமமானது. அந்த இரவை சரியாக நாம் பயன்படுத்துவதிலே தான் நம் ஒட்டுமொத்த வாழ்நாளுடைய அமல்களுக்கு உண்டான பிரதிபலன், நன்மை அதிலே இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதே போல் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய இந்த இரவை அல்லாஹ்வின் தூதர் ஒரு குறிப்பிடப்பட்ட அந்த இரவை அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடவில்லை. அதை ஒற்றைப்படை இரவுகளை தேடுமாறு அல்லாஹ்வின் தூதர் அறிவுறுத்துகின்றார்கள். இருபத்தி ஒன்றாம் இரவு, இருபத்தி மூன்றாம் இரவு, இருபத்தி ஐந்தாம் இரவு, இருபத்தி ஏழு ஏழாம் இரவு, இருபத்தி ஒன்பதாம் இரவு ஆகிய இரவுகளிலே அல்லாஹ்வின் தூதர் தேடுமாறு கூறினார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் தனிப்பட்ட முறையில கடைசி பத்து நாட்களையும் உயிரோட்டம் நிறைந்ததாக ஆக்கினாங்க.
அவர்கள் தன்னுடைய கீழாடையை இறுக கட்டிக்கொள்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, தன்னுடைய கீழாடையை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். ஏன்? அவர்கள் இந்த வணக்க வழிபாடு செய்யும் பொழுது அந்த கீழாடையை கட்டுவதன் மூலமாக கூட நேரங்கள் வீணடிக்கப்பட்டு விடக்கூடாது. அதனால் என்ன செஞ்சாங்க, கீழாடை இறுக கட்டிக்கொள்வார்கள். வணக்க வழிபாட்டில் தன்னுடைய இரவு பொழுதுகளை கழிப்பார்கள். வீசியடிக்கும் காற்றை போன்று தான தர்மங்களை செய்வார்கள். அஜ்வதன் நாஸ், மக்களிலேயே மிக பெரும் கொடையாளியாக அல்லாஹ்வின் தூதர் இருப்பாங்க என்று சொல்லி சஹாபாக்கள் சொல்வதை பார்க்க முடிகின்றது. ஆக அந்த இரவு என்பது மிக முக்கியமானது. ஏன் அல்லாஹ் இப்போ அந்த இரவை ஏன் அல்லாஹ் இவ்வளோ என்ன செஞ்சிருக்கான், சிறப்புக்குரியதாக ஆக்கியிருக்கான்னு சொன்னால், இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதை கொண்டுதான் ரமலானுக்கான சிறப்பு. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய, மனித சமூகத்துக்கு நேர்வழி காட்டக்கூடிய குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமலானுடைய மாதம். அதனால தான் இந்த ரமலான் மாதத்துக்கு சிறப்பு. அந்த மாதத்துக்கு குர்ஆனை கொண்டு சிறப்பு. அந்த குர்ஆன் இறக்கப்பட்டது அந்த ஒரு இரவுல தான். அந்த இரவு தான் லைலத்துல் கத்ர் இரவு. அந்த இரவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்புக்குரிய இரவாக மாற்றுகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒட்டுமொத்த மலக்குமாரும் கீழே இறங்குவாங்க. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், ரூஹ் உட்பட வானத்தில் உள்ள மலக்கு, பூமியில் உள்ள மலக்கு, விண்வெளியில் இருக்கக்கூடிய எத்தனை மலக்கு இருந்தாலும் அத்தனை மலக்குகளும் அந்த இரவுல என்ன செய்வாங்க, பூமியில இறங்கி விடுவார்கள். சலாமுன் சலா ஹத்தா சலாம் ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அந்த சலாம் சாந்தி ஃபஜ்ர் வரைக்கும் நீடிக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான். மலக்கு ஒட்டுமொத்த மலக்கு பூமிக்கு இறங்கிட்டா அந்த பூமி அந்த இரவு முழுக்க ஒரு அமைதி நிறைந்ததாக காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு இரவு ரமலானுடைய மாதத்தில் இருக்கும். ரமலானில் நாம் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த அமல்களை விடவும் அந்த ஒரு இரவுல செய்யக்கூடிய அமல் மிக முக்கியமானது. ஆக ரமலான் ரமலானுடைய செய்திகளை நம் ஆரம்பத்தில் ரமலானுக்கு முன்னதாகவே ஒன்றன் பின் ஒன்றாக நாம் நினைவூட்டுவதற்கான காரணம், அது குறித்து இருக்கக்கூடிய எண்ணங்களை நம் உள்ளத்தில் வளைத்துக் கொள்ள. எந்த ஒரு நல்ல செயலுக்கும் முதல்ல இன்டென்ஷன், அதாவது நோக்கம், நீயத்து ரொம்ப முக்கியமானது. அதை அதை நம்ம முன்னாடியே நம்ம வந்து அதை நினைவுபடுத்துவதன் மூலமாக நம்ம முன்னாடியே என்ன செய்வோம், சில திட்டமிடுதல்களை நாம் வைத்துக்கொள்வோம். நமது ரமலானை இப்படி உயிரோட்டம் ஆக்கணுங்கிற எண்ணம் வரணும். அதில் குறிப்பாக லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற இரவை மிக மிக உயிரோட்டம் நிறைந்ததாக மாற்றுவதற்கு நாம் திட்டம் தீட்ட வேண்டும். இறுதி பத்து நாட்களை மிக மிக பிரயோஜனமானதாக மாற்றுவதற்கு இன்றைக்கே என்ன செய்யணும், அதற்கான திட்டம் முன்னாடியே அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து வைக்கும்படியான அந்த திட்டமிடுதலை நோக்கி நாம் நகர வேண்டும். அது மிக முக்கியமானது. வாழ்நாளிலே இந்த நமக்கு அல்லாஹ் அந்த ரமலானை நம் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்பை கொடுத்தான்னு சொன்னால் இந்த ரமலான் மிக உயிரோட்டம் நிறைந்தது. நமது ஒட்டுமொத்த பாவத்தையும் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு ஒரு நாளாக அல்லது நாம் சொர்க்கத்துக்கு போவதற்கு தகுதியான ஒரு நாளாக, அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய ஒரு நாளாக அது மாறும். அப்படிப்பட்ட அந்த ஒரு இரவை நாம் சரியாக பயன்படுத்துவதையும் அது குறித்திருக்கக்கூடிய எண்ணத்தையும் நாம் ஆழமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் சில செய்திகள், ரமலான் குறித்த செய்திகளை வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.